Hello எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் இந்திரஜித் பேசுகிறேன். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னடா 2-3 நாளைக்கு முன்னாடி தான் ஒரு வீடியோ போட்டேன், இது என்னடா திடீர்னு ஒரு வீடியோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது வந்து நான் அன்றைக்கி போட்டிருந்த வீடியோவுக்கு வந்து நிறைய பேர் வந்து எனக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய வந்து எனக்கு ஆதரவு தெரிவித்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு வந்து எல்லாருக்குமே நான் வந்து பர்சனலாக வந்து யாருக்குமே நான் thank பண்ண முடியலை. அதுக்காக நான் வந்து உங்கள்கிட்ட I'm really sorry கேட்டுக்கிறேன். நீ மன்னிச்சிருங்க. அதனால தான் இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்காக, இந்த வீடியோ இந்த சாங் வந்து உங்களுக்காக தான். இந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்ரீனி சாருக்காகவே இந்த வீடியோ வந்து டெடிகேட் பண்ணுறேன். மற்றது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தான் நான் வந்து மியூசிக் கிளாஸ் அட்டன் பண்ணியிருக்கேன். எஸ் ராஜேஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு பிளேபேக் சிங்கர் ஒருத்தவங்க, மதிப்புக்குரிய எஸ் ராஜேஸ்வரி அம்மா, அவங்ககிட்ட வந்து நான் மியூசிக் கற்றுட்ருக்கேன். ரொம்பவே ஜேர்னி வந்து ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. இதுக்கப்புறமும் நான் வந்து உங்களோட வந்து ஒரு வீக்கில் வந்து ஒரு 1 டேஸ் மைக்கே உங்களை வந்து நான் மீட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான பாட்டுகளை பாடி வந்து நான் உங்களை வந்து ஹாப்பியாக ஆக்க போகிறேன். கமெண்ட்ஸில் வந்து உங்களுக்கு பிடிச்ச சாங் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லிடுங்க.
நிலவின் பொருள்கள் எடை இழக்கும், நீரிலும் பொருள் எடை இழக்கும், காதலில் கூட எடை இழக்கும் என்று கண்டேனடி, அதை கண்டு கொண்டேனடி. நிலவின் பொருள்கள் எடை இழக்கும், நீரிலும் பொருள் எடை இழக்கும், காதலில் கூட எடை இழக்கும் என்று கண்டேனடி, அதை கண்டு கொண்டேனடி. காதல் தாய்மை இரண்டு மட்டும் பாரம் என்பதை அறியாது. உன் பளிங்கு முகத்தை பார்த்து கொண்டால் பசியோ வலியோ தெரியாது. உன்னை மட்டும் சுமந்து நடந்தால் உயரம் தூரம் தெரியாது. உன்னை மட்டும் சுமந்து நடந்தால் உயரம் தூரம் தெரியாது. உன்மேல் வந்தொரு பூ விழுந்தால் என்னால் தாங்க முடியாது. கையில் மிதக்கும் கனவாணி, கைகால் முளைத்த காற்றாணி.